வணக்கம் உறவுகளை, இன்றைய எமது பதிவில் காதலித்தவர்களை வசியம் செய்யும் மாந்திரிகம் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் விரும்பியவர்களை உங்கள் காலடியிலே வைத்துக்கொள்ளும் ரகசிய மந்திரம். இன்றைய காலத்தில் வசியம் என்பது மிகவும் அவசியமாகிறது. இந்த வசியத்தினால் தான் நம்மளை விட்டு பிரிந்தவர்களை மீண்டும் நம்மோடு சேர்த்து கொள்ள முடியும். நம்மளை வெறுப்பவர்களை கூட நமது அன்புக்காய் ஏங்க வைக்க முடியும். அப்படிப்பட்ட மோகினி மகா வசிய மந்திரங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்றைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமது யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அத்துடன் பெல் பட்டனை அமர்த்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். வாங்க இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். காதலிப்பவர்களை வசியப்படுத்தும் மோகினி மந்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குப்பைமேனி செடிக்கு காப்பு கட்டி உங்கள் நிழல் அதன் மேல் படாதவாறு பிடுங்கிடுங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு பின்பு தான் இந்த செய்யணும் நாம். பின்பு அந்த குப்பைமேனி வேரை பூஜை அறையில் வைத்து அந்த வேருக்கு முல்லை மலர்கள் அணிவித்து நீங்கள் விரும்பியவர்களை நினைத்து இம்மந்திரத்தை சொல்லவும். இப்போது மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் வசிய மோகினி. வசியமாக வேண்டியவரின் பெயர் வசிய மோகன ஆகர்ஷண சுவாகா. 108 உருப்படி 12 நாட்கள் வரை தினமும் சொல்லி வரணும். இவ்வாறு சொல்லி வரும்போது உங்களை காதலித்தவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள் அல்லது உங்களை நேரில் வந்து சந்திப்பார்கள். இந்த மந்திரம் மகா மந்திரம். இம்மந்திரத்தை கெட்ட நோக்கத்தில் பயன்படுத்தினால் இதற்கான தீவினைகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். எனவே காதலிப்பவர்கள் மட்டும் இம்மந்திரத்தை பயன்படுத்தி பலன் பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.